Welcome to our channel. T V சேனல்ஸில் ஃபேமஸான டிவி சேனல்ஸ் தான் விஜய் டிவி. இதில் வர ரியாலிட்டி ஷோக்கள் எல்லாம் மக்கள்கிட்ட இருந்து அதிக வரவேற்பு கிடைக்குதுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மற்ற சேனலில் ஒர்க் பண்ணுற ஆங்கர்ஸை விட விஜய் டிவி ஆங்கர்ஸ்க்கு சம்பளம் அதிகம். சரி, விஜய் டிவியில் ஒர்க் பண்ணுற ஆங்கர்ஸில் யார் அதிக சம்பளம் வாங்குறாங்கன்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். விஜய் டிவியில் ஒர்க் பண்ணுற ஆங்கர்ஸ்லேயே அதிக சம்பளம் வாங்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நீயா நானா ஷோவை தொகுத்து வழங்குற கோபிநாத் தான். இவர் நீயா நானா ஷோவை தொகுத்து வழங்க மாதம் அஞ்சு லட்சம் சம்பளமாக வாங்குறாரு. கோபிநாத்துக்கு அடுத்து அதிக சம்பளம் வாங்குறது யாருன்னா டிடி. இவங்களுக்காகவே விஜய் டிவியை பார்க்குறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இவங்க ஒரு ஷோவை தொகுத்து வழங்க monthly three to four lakhs சம்பளமாக வாங்குறாங்க. இவங்களுக்கு அடுத்து மாகாபா ஆனந்த், அது இது எது சூப்பர் சிங்கர் போன்ற ஷோ எல்லாம் பண்ணிட்டு வராரு. இவர் மாசம் ரெண்டுல இருந்து மூணு லட்சம் வரை சம்பளமா வாங்குறாரு. சூப்பர் சிங்கர் ஷோவை ஆங்கரிங் பண்ற பிரியங்கா மந்த்லி ஒரு லட்சத்துல இருந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் சம்பளம் வாங்குறாங்க. அப்புறம் கலக்க போவது யாரு ஷோவை தொகுத்து வழங்குற ரக்ஷன் மற்றும் ஜாக்லின் எல்லாம் மாசம் ஒரு லட்சம் சம்பளமா வாங்குறாங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்களோட சென்னை தமிழ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.